கிறிஸ்துவம் பிளஸ் தவம், கிறிஸ்தவம். அல்லேலூயா. தவமான ஒரு வாழ்க்கை, கிறிஸ்துக்குள்ள இருக்கிற ஒரு வாழ்க்கை. பழைய ஏற்பாட்டு காலத்துல திராட்சை ரசம் என்ன? என்ன திராட்சை ரசம் என்ன பழைய ஏற்பாட்டு காலத்துல சொல்லுங்க, தெரிஞ்சே சொல்லுங்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல திராட்சை ரசம் என்ன? அதை குடித்து வெறி கொண்டிருப்பாங்க. அது அப்படின்னா என்ன? அது ஒரு போதை. ஆனா பழைய ஏற்பாட்டு காலத்துல திராட்சை ரசம் என்பது அதனால வெறி வரும், அது போதை வரும், அது எப்படி இருப்பாங்க, அதை பார்ப்பதற்கு வேற இருக்கும். ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துல திராட்சை ரசம் என்பது என்ன? அவருடைய உடன்படிக்கை. பழைய ஏற்பாட்டு காலத்துல திராட்சை ரசத்தை குடித்து ஒருத்தன் வெறி கொண்டு பாதை மாறி போயிருக்கலாம். ஆனா புதிய ஏற்பாட்டுல அதே திராட்சை ரசத்தை குடித்து பாதை மாற்றி ஆவிக்குரிய காரியங்கள்ல போய்க்கொள்ளும். அல்லேலூயா. ஒண்ணு இல்ல, பெரிய உடன்படிக்கை. பழைய ஏற்பாட்டு காலத்துல அது வந்து என்ன, அவருக்கு போதையை கொடுத்ததா இருக்கு. புதிய ஏற்பாட்டு காலத்துல திராட்சை ரசம் நல்ல பாதைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆவிக்குரிய பாதைகள், பரலோகத்துக்கான போகக்கூடிய பாதைகள். அல்லேலூயா. நான் சுருக்கமாக சில செய்திகளை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். எடுத்துக்கொள்ளலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரத்துல ஒரு சிறிய சம்பவத்தோடு கூடிய என்ன செய்திகளை நான் கொடுக்க விரும்புகிறேன். தேவரீர் சகலத்தையும் நடத்த வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. செய்தி மூலமாக உங்களுக்கு பிரயோஜனமான சில காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஆறிலிருந்து முப்பத்தி ஒரு வசனங்கள் முடிய நான் சிறிய செய்திகளை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்.
கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு
அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள்.
கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். உடனே இயேசு அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார்.
உடனே இயேசு அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீர்கள் என்றார்.
பேதுரு அவரை நோக்கி,
சற்று இதிலிருந்து தான் நான் இந்த வசனத்திலிருந்து நான் செய்தி கொடுக்க விரும்புகிறேன். அல்லேலூயா. கவனமாக, சற்று கவனமாக கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு முற்றுப்புள்ளிகளும் ஒரு வார்த்தை கொடுக்கிறாரு, அந்த வார்த்தை அதுல இல்லைன்னா ஆவியானவர் நம்மகிட்ட ஏதோ ஒண்ணு பேச வருகிறார். இந்த பைபிள்ல பாருங்க, அநேக வார்த்தைகள் இருக்கு, அநேக காரியங்கள் இருக்கு. ஒவ்வொரு ஒரு இடத்துல ஏதோ ஒன்று நமக்கு என்ன பண்ணுது, கத்து கொடுத்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு நாம் புதுசா என்ன கத்துக்க போறோம் பார்க்கணும், அதை யோசிக்கணும். ஆவியானவர் இன்னைக்கு நமக்கு என்ன புதுசா கத்து கொடுக்க போறாரு? எத்தனை வருஷம் இருக்கிறோம், எத்தனை நாட்கள் போயிட்டு இருக்கு, இன்னைக்கு புதுசா ஆவியானவர் நமக்கு என்ன கத்து கொடுக்க போறாரு? ஒரு தேடல், ஒரு புதிய வகையான ஒரு பார்வையில கர்த்தரை பார்க்க வேண்டும். கவனம் சிதறவே கூடாது. வாசிக்கலாம், இருபத்தெட்டு வாசிக்கிறேன். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரே ஆனால் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படகு விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். காற்று பலமா இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே, என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவரை பிடித்து, அற்ப விசுவாசி, ஏன் சந்தேகப்பட்டாய் என்று அவரிடத்திலே ஒரு வார்த்தை இருக்கிறது. ஒரு காரியத்தை நான் பார்க்கிறேன். இப்ப நான் உங்களிடத்துல கேட்கிறேன், இது எப்படி உங்களுக்கு தெரிகிறது? சும்மா வெளிப்படையா சொல்லுங்க, எதனால தெரியுது, எப்படி தெரியுது? சும்மா சொல்லுங்க, பேசுங்க.
சும்மா உங்களுக்குள்ள கருத்துக்களை சொல்லுங்களேன். இல்ல என்ன சம்பவத்தின் நடுவே எப்படி நடந்தது சொல்லுங்களா பாப்போம். சொல்லுங்க பிரதர், நீங்க சொல்லுங்க பிரதர், என்ன என்ன சம்பவம் நடந்திருக்கு? நான் மறுபடியும் வாசிக்கிறேன். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே நீரே ஜலத்தின் மேல் உம்மிடத்தில் நடந்து வர கட்டளையிடும். அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படகை விட்டு இறங்கி இயேசுவின் இடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். ஆனா இயல்பா பார்க்கும் பொழுது ஒரு காற்று அடிக்கிறது, ஒரு பலமாய் இருக்கிறது, காற்றை கண்டு பயந்து போய் என்னை ரட்சியுங்கள் என்று கூப்பிட்டது போலதான் தெரியும். அப்படித்தானே இருக்குது இல்ல? ஒரு கடல் நடக்கும் பொழுது இயேசு நடக்கிறாரு, இதை போல இவனும் நடக்குன்னு ஆசைப்படுறாரு, பேதுரு நடக்குன்னு ஆசைப்படுறாரு. அப்ப நடந்து வரும்போது ஒரு பெரிய காற்று வருது, பலமா இருக்கிறத பார்த்துட்டு பயந்து ஆண்டவரே என்ன ரட்சிங்கன்னு சொல்றான் அப்படிங்கறது போலதான் இது இருக்கு. ஆனா வெளிப்படை அப்படிதான் தெரியும். ஒரு மேலோட்டமான கருத்துக்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படிதான் தெரியும். அந்த முப்பது வாசிக்கிற மாதிரி, காற்று பலமா இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியுங்கள் என்று கூப்பிட்டான். ஆகா, பேதுரு எதை பார்த்து பயந்துட்டான்? காற்றை பார்த்து பயப்படுறான், புயலை பார்த்து பயப்படுறான், அதிகமா இருக்குன்னு பார்த்து பயப்படுறான். அப்படிதான் இயல்பு போல தெரியும். ஆனா இதுல மிக முக்கியமான ஒரு காரியத்தை நான் அதுல ஒழித்து கர்த்தர் வைத்திருக்கிறார். என்ன தெரியுமா? பேதுருக்கு இவர்தான் ஆண்டவர்னு ஒரு சந்தேகம் இருந்தது. நான் சொல்றது உண்மையா இல்லையா நீங்க பார்க்கலாம். இயேசுவோடு இருந்த சீசர்கள்ல முதன்மையான சீசர் பேதுரு, முதன்மையான சீசர் பேதுரு. ஆனா இவர்தான் ஆண்டவரா அப்படிங்கிறதுல கேள்விக்குறி அதிகமாக அவன் இருதயத்துல இருந்தது. எப்படி சொல்றோம் பாருங்களேன், வாசிங்க இருபத்தெட்டு. பேதுரு அவரை நோக்கி அப்படின்னு விட்டு இருந்திருக்கலாம்.
ஆண்டவரே,
பேதுரு இயேசுவை பார்த்து என்ன சொல்லிருக்கணும்? ஆண்டவரே நீ எப்படி நடந்தியோ அதே போல நான் நடந்திருக்க முடியும் அப்படின்னு தானே கேட்டிருக்கணும். ஆனா பேதுரு எப்படி கேட்கிறான் பாருங்களேன்.
ஆண்டவரே,
பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே நீரே ஆனால், ஆண்டவர் நீங்க தானப்பா. ஒரு வித்தியாசமான ஒரு கேள்வி. இப்ப பேதுரு எப்படி கேட்டிருந்திருக்கலாம்? ஆண்டவரே நான் நீங்க நடந்தது போல நானும் தண்ணியில நடக்கலாமா அப்படின்னு தானே கேட்டிருக்கணும். ஆனா பேதுரு ஒரு கேட்ட கேள்வி ஆண்டவருக்கு வியப்பட செய்தது. ஏன்னா சீஷர்கள் பிரதான சீஷர் பேதுரு, முதன்மையான சீஷன். ஆனா இவன் இப்படி கேள்வி கேட்கிறானே, எப்படி கேள்வி கேட்கிறான்? வசந்த வாசிங்க, நல்லா எல்லாம் கீழே விழுந்து வாசிங்க. பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே நீரே ஆனால், ஆண்டவர் நீங்க தானா நான் தண்ணியில இறங்கி வர என்ன பண்ணுங்க, கட்டளையிடுங்க. அல்லேலூயா. அப்படியா? அப்ப என்ன என்ன அர்த்தம்னா, காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்தது ஒரு பக்கம், அதுக்கு உள்ளான ஒரு அர்த்தம், இவர் ஆண்டவர் தானா, இவர் ஆண்டவராயிருந்தா என்னை இந்த காற்றிலிருந்து காப்பாற்றி விட முடியுமா என்கிற ஒரு சந்தேக மனப்பான்மை அவரிடத்துல இருந்தது. என்ன காரணம், அவர் உள்ளுக்குள்ள இயேசு கிறிஸ்து தான் ஆண்டவரா இல்லையா என்பதுல ஒரு கேள்விக்குறி இருந்தது. அதனாலதான் அப்படி கேட்கிறான், ஆண்டவரே நீரே ஆனால், ஆண்டவரே நீரே ஆனால் ஜலத்தின் மேல் நடந்து வர கட்டளை கொடுங்கிறான். இப்ப அவனுக்கு என்ன ஆயிற்று? ஆண்டவருக்கு என்ன, ஆண்டவர் இவ்வளவு வருஷம் நம்ம இடத்துல இருக்கிறான், எத்தனை காரியங்கள் இருக்கிறான், இவ்வளவு தூரம் பிரயாசப்பட்டு வந்திருக்கான், ஆண்டவரே நீரே ஆனால் அப்படிங்கிற ஒரு கேள்வி இடத்துல வருகிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் சில காலங்கள், சில காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு, சில பிரச்சனைகள் பலமாய் இருக்கிறதை கண்டு ஆண்டவரே நீரே ஆனால் கேட்க கூடாது. எப்படி கேட்கணும்? ஆண்டவரே என்னை ரட்சியுங்கள் என்று கேட்க வேண்டும். பாருங்க, இப்ப இயேசு கிறிஸ்து வா என்று சொல்லிட்டாரு. அதற்கு அவர் வா வந்தார். அப்பொழுது பேதுரு பட்டு பேதுரு படவை இறங்கி இயேசுவின் இடத்துல போக ஜலத்தின் மேல் நடந்தான். காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போயில். இப்ப என்ன சொல்றாங்க பாருங்க, அந்த வார்த்தையை வாசிங்க வாசிங்க.
காற்று பலமாயிருக்கிறதை கண்டு
காற்று பலமா இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில். இப்ப ஏன் ஆண்டவர்ன்ட்டான்? இப்ப என்ன சொல்லிட்டு, ஆண்டவரே நீரே ஆனால் என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லல, ஆண்டவரே நீரே ஆனால் எங்கள் ரட்சியுங்கள் என்று சொல்லவில்லை. ஆனா இருபத்தி எட்டாவது வசனத்தை சொல்றா, ஆண்டவரே நீரே ஆனால் இந்த ஜலத்தின் மேல் நடந்து வர கட்டளை கொடுங்க அப்படின்னா. ஆனா முப்பத்தி முப்பதாவது வசனத்துல சொல்றாரு, காற்று பலமா இருக்கிறது கண்டு அமிழ்ந்து போகையில். இப்ப ஆண்டவரே நீரே ஆனால் காப்பாட்டுங்கல்ல, சரண்டர். இப்ப என்ன ஆயிட்டு, ஆண்டவர் தான் என்று உறுதிப்படுத்துகிற ஒரு தன்மையை பேதுருவிடத்துல இருந்தது. பாருங்க, இருபத்தி எட்டாவது வசனத்துல ஆண்டவரே நீரே ஆனாலுங்கிற ஒரு வார்த்தை இருந்தது. ஆனா முப்பதாவது வசனத்துல ஆண்டவரே என்னை ரட்சியுங்கள் என்று கூப்பிட்டான். ஒரு சந்தேக மனப்பான்மை இருந்துச்சுங்க பேதுருவிடத்துல. முதன்மையான அப்போஸ்தலர் என்று சொல்லக்கூடியவர்களிடத்துல சில ஆண்டவர் தான் என்று அவர் உறுதிப்படுத்த முடியாத அளவுக்கு அவரிடத்துல ஒரு சிறிய சந்தேகம் இருந்து கொண்டுதான் இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் இவ்வளவு பெரிய ஆண்டவர் தான் நாம் நேசித்துக் கொண்டிருக்கிறோம், இவ்வளவு பெரிய ஆண்டவர் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் சில காரியங்கள்ல அவர் நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதுல சிறு சந்தேக மனப்பான்மையோடு தான் கொண்டிருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, பாருங்க, பேதுரு சொல்றான், ஆண்டவரே என்ன ரட்சியுங்கள் சொல்லுகிறான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய்? என்ன கேட்டிருக்கணும் முறைப்படி பார்த்தா, ஏன் பயந்தன்னு கேட்டிருக்கணும். அதானங்க கேட்டிருக்கணும். உண்மையான என்ன சொல்றது பிரதர்? என்ன கேட்டிருக்கணும்?
ஏன் பயந்த? ஏன் காற்று பலமா இருக்கிறத கண்டு ஏன் பயந்த? அப்படித்தானே கேட்டிருக்கணும். ஆனா அப்படி அல்ல, கர்த்தருக்கு தெரியும், இயேசுவுக்கு தெரியும், நீ என்ன சந்தேகப்பட்டாய், காரணம் நான் ஆண்டவர் என்று நீ ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் போனதை நான் அறிந்திருந்தேன், அதனாலதான் உன்னை நடந்துவான்னு சொன்னேன். சில காலங்கள்ல இயேசு கிறிஸ்து தான் தெய்வன் என்று நம்ம அறிந்து கொள்ளுகிற பொழுது, அவர்தான் கர்த்தர் என்று அறிந்து கொள்ளுகிற பொழுது, அவர் தெய்வன் என்று அறிந்து கொள்ளுகிற பொழுது நாம் சந்தேகப்படமானால், சந்தேகப்பட்டா கர்த்தர் என்ன சொல்றாரு? சில பிரச்சனைகளோட நடந்து வா, நான் யார் என்று உனக்கு காண்பிக்க விரும்புகிறேன். பாருங்க, கேட்கிறார். அவர் உடனே இயேசு கையை நீட்டி, அற்ப விசுவாசியே, ஏன் என்னிடத்துல சந்தேகப்பட்டாய்? அவன் என்ன கேட்டிருக்கணும் முறைப்படி? ஏன் பயந்தீங்கன்னா கேட்டிருக்கணும். காற்று பலமா இருக்கிறது கண்டு பயந்து போய் தண்ணியில குதிச்சிருக்கிற, முழுகி போற நிலைமை வருது. உடனே கையை பிடிச்சி இயேசு கிறிஸ்து தூக்கி விடும்போது என்ன சொல்லிருக்கணும்? ஏன்பா பயந்த அப்படித்தானே கேட்டிருக்கணும். ஏன் சந்தேகப்பட்டாயின்னு கேட்டாரு. அவனுக்கு தெரியும், ஆண்டவரே நீரே ஆனால் அப்படிங்கிற வார்த்தை பேதுரு பயன்படுத்தினான். அப்ப ஆண்டவர் நீரே ஆனால்னா அப்ப ஆண்டவர் நீங்க தானா அப்படின்று அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அல்லேலூயா. ஆனா அப்படி அல்ல, எந்த காரியத்திலும் ஆண்டவரே என்கிற ஒரு வார்த்தை வருகின்ற பொழுது உங்களிடத்திலே அற்புதம் நடக்கிறது. உங்க வாழ்க்கையில ஒரு காற்று இல்லாமல் போகும். கையை நீட்டி கர்த்தருடைய கரம் வருகிறது. பேதுரு பாருங்க, ஆண்டவரே நீரே ஆனால் ஜலத்தின் மேல் நடந்து வாங்கன்னு சொல்றான். ஆனா முடிவு பரியந்தம் என்ன சொல்றாரு? ஆண்டவரே என்னை ரட்சியுங்கள் என்று கூப்பிட்டார். இங்க என்ன ஆயிட்டு அவனுக்கு சந்தேகம் இல்லை. இப்ப இவர்தான் கடவுள், ஒரு உறுதி வந்துருச்சு. இவர்தான் கடவுள் என்று அவனுக்கு ஒரு உறுதித்தன்மை வந்தது. அப்ப என்ன சொல்ல முடியாது, இங்க போய் சந்தேகப்படுற மனப்பான்மை ஒரு இடத்துல இல்ல. இப்ப ஆண்டவரே நீரே ஆனாலும் என்ன ரட்சியுங்கள் என்று சொல்லவில்லை. இப்ப என்ன சொல்லிட்டா? சரண்டர்டு. அப்பா நீங்க தான்ப்பா ஆண்டவர், என்னை காப்பாற்ற உம்மால் முடியும் என்பதுல அவன் ஒத்துக்கொண்டபடினால்தான் கேட்கிறாரு, ஏன் பயந்தன்னு கேட்கல, ஏன் சந்தேகப்பட்டாய்? நம்முடைய வாழ்க்கையில சில நாட்களை கர்த்தர் இந்த காரியத்தை செய்து முடிப்பாரா என்கிற சில சந்தேகங்கள் வரலாம், அற்பமான விசுவாசம் வரலாம். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ சந்தேகப்படாத, அவர்தான் ஆண்டவர், அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? அவர்தான் ஆண்டவர். அல்லேலூயா. எத்தனை முறை நம்ம வெளியே விலகி போயிருப்போம் பாருங்களேன். அல்லேலூயா. பேதுருடைய அழைப்பு எப்படி இருந்துச்சு? முதன்மையான அழைப்பா தான் இருந்தது. பேதுரு பாருங்க, எது வந்தாலும் அவனுக்காக ஜீவனே கொடுப்பேன் என்று சொன்னவர். பேதுரு தன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவருக்காக ஜீவன் கொடுக்கிறேன் என்று சொன்னவர். ஆனால் மூன்று முறை மறுதளித்து போனான். ஆண்டவருக்கு என்ன சம்பவம் என்று நடக்கிறது என்று அவன் தூரத்தில் நின்று பார்க்கிறவனாயிருந்தான். இயேசுவுக்கு என்ன நடக்க போகிறது என்று அவன் தூரத்தில் நிற்கிற ஒரு அனுபவமாக இருந்தான். நாம அப்படி நின்றுவோமா? பாருங்க, பேதுரு முதன்மையானவன் தான். அவனிடத்துல இயேசுக்கு என்ன சம்பவம் நடக்க போகிறது என்று தூரமாய் நின்று பார்க்கிறான். இயேசுவின் இடத்தில் நமக்கு ஒரு தூரத்தை இருப்பதை நீங்கள் பார்க்க முடிகிறது இல்லைங்க. இன்னைக்கு அவரோடு இணங்குற ஒரு அனுபவமா இருக்க வேண்டும். சில காரியங்கள்ல அவருக்கு என்ன சம்பவம் நடக்குது என்று நாம் தூரத்தில் நின்று பார்க்கிறவர்களா இருப்போம். அப்படி இல்லை, அவரோடு இணக்கமான ஒரு உறவில இருக்க வேண்டும். அதனாலதான் இவனுக்கு அற்பமான சில காரியங்கள் இருந்தனால்தான் மீண்டும் படவை எடுத்துக்கொண்டு இயேசு கிறிஸ்து மரித்த பொழுது அவர் எழுந்திருக்கிறார் என்ப செய்திகள் அவனுக்கு தெரியவில்லை. அந்த வார்த்தைகளை வாசித்து நான் முடிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை ஒருவர் வாசிங்க. யோவான் இருபது ஒன்பது. யோவான் இருபது ஒன்பது.
அவர் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்க வேண்டும் என்கிற
அவர் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்க வேண்டுகிற என்பதை
வேத வாக்கியத்தை அவர்கள் இன்னும் அறியாதிருந்தார்கள்.
அவர் அறியாமல் இருந்தார்கள்.
பின்பு
போதுமா? அவர் இயேசு கிறிஸ்து இறந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்க வேண்டும் என்கிற வார்த்தை அப்போஸ்தலர்களுக்கு இன்னும் அறியாது இருந்தார்கள். அல்லேலூயா. பாருங்க, பேதுரு தான் அவரோடு சில காரியங்களை கர்த்தர் என்ன பண்ணல, அனுமதிக்கவே இல்லை. அவர்கள் இன்னும் அறியாது இருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் தான் நாம இப்படி இருந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம் ஊழியக்காரனா நின்று கொண்டிருக்கிறோம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு சில காரியங்கள் நாம் அறியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். ஊழியக்கார அப்போஸ்தலனா இருந்த அப்போ பேதுருடைய வாழ்க்கையில இந்த காரியங்கள் இன்னும் அறியப்படாமல் இருந்தது. பாருங்க, மிக முக்கியமான ஒரு வேலை. அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்க என்கிற தகவலை அவர்கள் அப்போஸ்தலர்களுக்கு இன்னும் தெரியாமல் இருந்தது. இன்னைக்கு நாம அப்படிதான் இன்னும் சில காரியங்களை வேதங்களை ஏதோ ஒரு சின்ன சின்ன காரியங்களை பிடித்து கொண்டு அப்படிதான் இருக்கிறோம். இன்னும் அநேகமான மறைக்கப்பட்ட மறைப்பொருள்கள், ரகசியங்கள் வேதத்துல நமக்காக அறியப்பட வேண்டும் என்று இருக்கிறது. அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதோடு விட்டுவிடக் கூடாது. அல்லேலூயா. மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை ஒரு வாசிங்க. பதினாறு இருபத்தி ஒன்று. மத்தேயு பதினாறு இருபத்தி ஒன்று வாசிங்க.
அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை
அது முதல் இயேசு எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியர்களும் வேத பாரகர்களும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு எழுந்திருக்க வேண்டும் என்பதை
தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லத் தொடங்கினார்.
இங்கதாங்க சொல்லி சொல்லி கொடுக்கிறாரு. அவர்கள் என்ன அறியல. ஆனா அவரிடத்துல இந்த வாக்கியங்களை அவர் தெரியாம இருந்தாலும் கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு, எப்பா நான் வேத பாரகர்களாலும் பரிசேயராலும் சதுசேயராலும் மூன்றாம் நாள் கொலை செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு நான் எழுந்திருக்க வேண்டும் என்பது நியாயப்பிரமாணமாக இருக்கிறது. இதை அவர்களுக்கு சீசர்கள் சொல்ல ஆரம்பித்தார். என்னுடைய வாழ்க்கையில நான் வேதத்தை எடுத்து உட்காருகின்ற பொழுது நீங்களும் நானும் அவர் என்னிடத்தில் அருகில் வந்து சில காரியங்களை அவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். அந்த அளவுக்கு ஒரு இணக்கமான ஒரு உறவிலே நாம் நீடித்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, வேதத்துல எடுத்து உட்கார்ந்தவன இயேசு என்னிடத்துல வந்து, அப்பா இன்னைக்கு இதை படிக்கிற, இதுக்கு ஒரு மறைப்பொருள் எங்க இருக்கு, இதுக்கு ஒரு மறைப்பொருள் இந்த இடத்துல இருக்கு, இதை நான் உனக்கு காண்பிக்க விரும்புகிறேன். இந்த இடத்துல நான் வேதத்தை எடுத்து அமர்கின்ற பொழுது இது மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஓராவது வசனத்தை நான் படிக்கும் பொழுது இயேசு என்னிடத்துல வந்து இதுக்கான மறைப்பொருள் நான் யோவான்ல கொடுத்திருக்கிறேன்ப்பா, யோவான் எடுத்துப்பார் அப்படிங்க. முகம் முகமாய் அவர் வார்த்தையோட வார்த்தையா நாம் இணக்கமாய் இருந்தோமானால் நாம் இன்னும் எப்படி இருப்போம்? மறைப்பொருள்களை வெளிப்படுத்துற இயேசுவுக்கு சீஷர்களுக்கு வெளிப்படுத்தினது போல நமக்கு அவர் வெளிப்படுத்த சுத்தமா இருக்கிறார். பாருங்களேன், நாம ஊழியக்காரா இருக்கிறோம், பேதுருவா இருக்கிறோம், சில காரியங்கள் இருக்கும், நமக்கும் மறைக்கப்பட்ட காரியங்கள் இருக்கிறது. நாம் அதிலே தொடர்ந்து பிடிக்க வேண்டும், விட்டுவிடவே கூடாது. பைபிள்ல முழுமையடைந்ததாக சரித்திரமே இல்லை. நாம் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. மற்றவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? நாம் ஞானத்திலே அவரை தேறினவர்களாய் இருப்போம், வேதத்திலே ஊறினவர்களாய் இருப்போம். கர்த்தர் ஒரு வார்த்தை எடுத்து நான் பைபிளை படிக்கின்ற பொழுது அவர் உடனே கீழிருந்து வந்து எனக்கு ஒரு சந்தேகத்தை அவர் நிவர்த்தி செய்ய உடனே என்னோட அவர் பேச வல்லவராய் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு இணக்கமான உறவில கர்த்தரோடு நாம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, வேதத்தில் நாம் எடுத்து வைக்கின்ற பொழுது ஏதோ ஒரு குழம்புல சூழ்நிலைகள் இருக்கக்கூடாது. அப்படின்னா நம்ம விட்டு விட்டு வேதத்தை வாசிக்கிறவர்களா இருப்போம். ஏதோ ஒரு நாட்கள்ல விட்டு விட்டு பேசுறவர்களாக நாம இருப்போம். அப்படி இல்லை பிரியமானவர்களே, ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு வினாடியும் தேவ ஆவியானவர் ஒவ்வொரு காரியங்கள் நமக்கு வெளிப்படுத்த சுத்தமா இருக்கிறார். நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நாம் அதை பின்பற்ற வேண்டும். எப்படி பேதுரு ஆண்டவரே ஆனால் என்னை ரட்சியுங்கள் என்று சந்தேகப்படுகிற ஒரு வாழ்க்கை அல்ல, ஆண்டவரே நீங்க தான் என்ற உறுதியுள்ள வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு கொடுக்க வேண்டும். பிரியமானவர்களே, அப்படியே எழுந்து நின்று செபித்து முடிக்கலாமா? ஆஹ் முடிக்க திருவிருந்து அப்படியே எழுந்து முழங்கால் படிட்டு திருவிருந்து ஆயத்தமாகும்.